பசுமை வனத்தை உருவாக்கும் முயற்சியாக ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு வைத்து சேலம் பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியர் சாதனை படைத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையதரன் என்கிறார் திருவள்ளுவர். அடர்ந்து நிற்கும் வனப்பகுதி ஒரு நாட்டின் அரணாக கருதப்படுகிறது. இந்த திருக்குறளை மெய்ப்பிக்கும் வகையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் மொத்தம் 7700 மரங்கள் உள்ளன. மியாவாக்கி காடு வளர்ப்பு திட்டத்தில் மட்டும் 4400 மரங்கள் நடப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்கள் பயன்பெறும் விதமாக மருத்துவ குணங்கள் மிக்க மூலிகை தோட்டமும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அழகு செடிகள் வளர்ப்பு தோட்டம், பசுமை குடில், மண்புழு உரம் தயாரிப்பு குடில் ஆகியனவும் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளன. இதன் அடுத்த கட்டமாக வனத்துறையுடன் இணைந்து பெரியார் பசுமை வனம் திட்டம் தொடக்க விழா நடைபெற்றது. துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சேலம் மாவட்ட வன அலுவலர் காஷ்யப் சசாங் ரவி மாணவ மாணவியருக்கு மரக்கன்றுகளை வழங்கி பெரியார் பசுமை வனம் திட்டத்தை தொடங்கி வைத்தார். சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் உருவாகும் இந்த பசுமை வனம் வாயிலாக வெப்பநிலை குறைந்து சுற்றுச்சூழல் மேம்படும் நிலை உருவாகும் என்கிறார் அவர்.
One special initiative Periyar University and Salem Forest Division கொலாபரேஷன்ல இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். 4.5 ஏக்கர்ஸ், 4.5 ஏக்கர் ஏரியாலே ரஃப்லி 500 மரக்கன்றுகள் நம்ம இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ், மெயின்லி ஸ்டூடெண்ட்ஸை மொபிலைஸ் பண்ணிவிட்டு, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் மொபிலைஸ் பண்ணிவிட்டு நட்டிருக்கிறோம். இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக ஒரு அர்பன் ஃபாரஸ்ட் க்ரீனரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நம்ம யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே க்ரீனரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் பயோடைவர்சிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்கிறோம்.
இந்திய அளவில் காடுகளை வளர்த்தல் என்பது 33 விழுக்காட்டுடன் கூடிய இலக்கை கொண்டுள்ளது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள 95 ஏக்கர் நிலப்பரப்பில் 22 விழுக்காடு நிலப்பரப்பு மரங்களால் நிரம்பியுள்ளது. தற்போது பெரியார் பசுமை வனம் 4.5 ஏக்கர் நிலப்பரப்பில் 550 மரக்கன்றுகளால் அமைய உள்ளது. இதனால் 26 விழுக்காடாக பல்கலைக்கழகத்தின் காடு வளர்ப்பு உயரும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர், பேராசிரியர்கள், நிர்வாக அலுவலர்கள் நாவல், அத்தி, இச்சி, இலுப்பை மற்றும் மாமரக்கன்றுகளை நட்டனர். அடுத்த தலைமுறை ஆக்சிஜனை கருவியில் சுவாசிக்காமல் இயற்கையாக சுவாசிக்க இயற்கையின் மீதான நேசத்தை இப்போதிருந்தே தொடங்க வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ளது. அந்த வகையில் காற்று மாசை குறைத்து பசுமையை உருவாக்கும் முயற்சிக்கு எப்போதும் வரவேற்பு இருக்கிறது. பசுமை வனத்தை உருவாக்கும் பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியரின் முயற்சி இயற்கை ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.